அத்தியாயம் 34. கதிரியக்க ஒளி கவசம் பாகம் 4. Long Hao Chen தனது ஆன்மீக சக்தியை கேடயத்திற்குள் அனுப்ப முயற்சித்தான். அப்போது கதிரியக்க கவசத்தின் நடுவில் உள்ள சூரியன் போலிருக்கும் பகுதி பொன்னிற ஒளியுடன் பிரகாசமாக மின்னியது. அந்த ஒளி லாங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தியை அதிகம் உறிஞ்சவில்லை. அக்கா, ரொம்ப நன்றி என்று லாங் ஹாவோ சென் மனதாரச் சொன்னான். லீ சின் சிரித்தாள். நீ எதுக்கு எனக்கு நன்றி சொல்ற? இதை நீ தானே ஜெயிச்சே. சரி, நம்ம மண்டபத்துல நீ என்னவெல்லாம் கத்துக்க போறன்னு நான் உனக்கு சொல்லணும். லாங் ஹாவோ சென்னின் அறையில் ஒரு மணி நேரம் தங்கிய பிறகு அவள் கிளம்பிவிட்டாள். அவள் சொன்ன பிறகுதான் ஹாவோ யூ மண்டபத்தை பற்றிய லாங் ஹாவோ சென்னின் அறிவு அதிகரித்தது. காலை பொழுது. அன்றைய பிரகாசமான காலை பொழுதில் லாங் ஹாவோ சென் குளித்துவிட்டு அவனுக்கு கொண்டுவரப்பட்ட காலை உணவைச் சாப்பிட்டான். நைட்ஸ் போன்றவர்களுக்கு மட்டுமே இப்படி சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். மற்ற வீரர்கள் சாப்பாட்டு அறைக்குத்தான் செல்ல வேண்டும். சாப்பிட்ட பிறகு அவன் அதிகாலையிலேயே நைட் முக்கிய மண்டபத்திற்கு சென்றான். நைட் முக்கிய மண்டபம் 2 மாடிகளை கொண்டிருந்தது. அது அவ்வளவு பெரியது இல்லை. முதல் மாடி கார்டியன் நைட்ஸுகளுக்கான வகுப்பறையாகவும், இரண்டாவது மாடி ரிட்ரிபியூஷன் நைட்ஸுக்கான வகுப்பறையாகவும் பயன்படுத்தப்பட்டது. லாங் ஹாவோ சென் வந்தபோது கார்டியன் நைட்ஸுகளுக்கான வகுப்பறை காலியாக இருந்தது. அவன் தன் கனமான வாளையும் கதிரியக்க கேடயத்தையும் அறையின் ஒரு மூலையில் வைத்துவிட்டு அமைதியாக காத்திருந்தான். மற்ற வீரர்கள் ஒவ்வொருவராக வகுப்பறைக்குள் வரத் தொடங்கினர். சிறிது நேரத்திலேயே அறை நிரம்பி வழிந்தது. லாங் ஹாவோ சென் எண்ணி பார்த்தான். அவனை சுற்றி கிட்டத்தட்ட 80 வீரர்கள் இருந்தனர். ரிட்ரிபியூஷன் நைட்ஸை விட கார்டியன் நைட்ஸ் அதிகமாக இருந்தனர். லாங் ஹாவோ சென் மூலையில் உட்கார்ந்திருந்தான். இருந்தாலும் மற்றவர்களைப் போலவே அவனும் கவனமாக இருந்தான். இந்த ஏராளமான வீரர்கள் அனைவரும் கம்பீரமான உடைகளை அணிந்திருந்தனர். லாங் ஹாவோ சென் அவர்களை விட மிகவும் இளையவனாக இருந்ததால் அவனை ஒரு வித்தியாசமான கண்ணோடு பார்த்தனர். பார், யாரு இந்த சின்ன பையன்? அடேங்கப்பா, அது ஒரு ரேடியன் ஷீல்டா? இவன் குடும்பம் ரொம்ப பணக்காரனா இருக்கும். ஆனா ஒருத்தன் பணம் வெச்சிருந்தா மட்டும் நம்ம நைட் முக்கிய மண்டபத்துக்கு வர முடியாது. இவன் ஒரு ஆசிரியரின் உறவினரா இருப்பானா? சொல்ல கஷ்டம். நேத்து என் தம்பிக்கிட்ட இருந்து கேள்விப்பட்டேன், நம்ம ஹெல் ரோஸ் ஒரு அழகான பையனை கூட்டிட்டு வந்திருக்கலாம். இந்த சின்ன பையன் இங்க இருக்கான். ஆனா மண்டப தலைவர் எப்படி இவனை எங்களோட சேர்ந்து வகுப்பு எடுக்க அனுமதிப்பார்? ஒரு உயரமான இளம் வீரன் லாங் ஹாவோ சென்னின் முன்னால் வந்து மெதுவாகக் கேட்டான், சின்ன தம்பி, நீ தவறான இடத்துல இல்லையா? இது நைட் முக்கிய மண்டபம், சாதாரண நைட்ஸ்களின் வகுப்பறை எதிர்ப்புறம் இருக்குது. இந்த வீரர்களின் பார்வையில் இந்த வயதில் லாங் ஹாவோ சென் ஒரு சாதாரண நைட் ஆக இருந்தாலே அவனை ஒரு பெரிய மேதையாக கருதலாம்.
Long Hao Chen அவசரமாக எழுந்து பணிவுடன் தன் பக்கம் திரும்பி ஒரு நைட் மரியாதை செய்தான். வணக்கம், நான் நைட் முக்கிய மண்டபத்தின் வகுப்புக்கு வந்தேன். என் பெயர் Long Hao Chen. அந்த வீரன் இன்னும் ஏதோ சொல்ல விரும்புவது போல் தோன்றியபோது, வகுப்பு இப்பொழுது தொடங்கும் என்று ஒரு கரகரப்பான குரல் கேட்டது. வீரர்கள் மிகவும் பயந்து போனார்கள். இந்த கரகரப்பான குரலை கேட்ட எஜமானருக்கு பயப்படுவது போல் அவர்கள் திரும்பி தங்கள் இருக்கைகளுக்கு விரைந்தனர். லாங் ஹாவோ சென்னின் பார்வை பேசுபவர் இருக்கும் திசையை நோக்கி திரும்பியது. முதுகில் வட்ட வடிவ கவசத்துடன் உயரமான ஒல்லியான நடுத்தர வயது மனிதர் ஒருவர் நின்றிருந்தார். அந்த நடுத்தர வயது மனிதரும் அவனை பார்த்தார். உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நடுத்தர வயது மனிதர் அமைதியாக கேட்டார். லாங் ஹாவோ சென் விரைவாக தலையை ஆட்டினான். நடுத்தர வயது மனிதர் தீவிரமான மற்றும் சக்திவாய்ந்த குரலில் தொடர்ந்தார். அப்படியானால் நீ ஏன் அங்கே நிற்கிறாய்? எதிர்பாராமல் கேட்ட இந்த உரத்த குரலால் லாங் ஹாவோ சென் திடுக்கிட்டு உட்கார விரைந்தான். வகுப்பறை முழுவதும் முற்றிலும் அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு வீரரும் நடுத்தர வயது மனிதரை மரியாதையுடன் பார்த்தனர். அவரை நோக்கிய பார்வைகள் பயத்தால் நிரம்பியதாக தோன்றியது. சின்ன புதுமுகம், நான் ஏ ஹுவா, ஹாவோ you மண்டபத்தின் முக்கிய ஆசிரியர். நீ எவ்வளவு மேதையாக இருந்தாலும் எனக்கு கவலையில்லை. நீ இங்கே வந்ததும் நீ ஒரு சாதாரண வீரனாகிவிட்டாய். நீ என் எதிர்பார்ப்புகளை அடைய முடியாவிட்டால் நான் உன்னை சாதாரண நைட்ஸ்களின் இடத்திற்கு துரத்துவேன். புரிகிறதா? ஆம். லாங் ஹாவோ சென் மீண்டும் எழுந்து நின்று தலைமை ஆசிரியரின் திசையில் இன்னொரு உண்மையான நைட் மரியாதை செய்தான். ஒரு சாதாரண வீரனா? இந்த சில வார்த்தைகள் அறையில் இருந்த வீரர்களிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின. இன்னும் 15 வயது கூட ஆகாத இந்த இளைஞன் ஒரு வீரனா? இது ஒரு தவறல்லவா? எல்லோரும் எழுந்து நில்லுங்கள். ஏ ஹுவா திடீரென்று கத்தினான். இந்த கூர்மையான குரலுக்கு எதிர்வினையாக அனைத்து வீரர்களும் வேகமாக எழுந்தனர். ஏ ஹுவா அவர்களை பார்த்து, உங்களுக்கு இவ்வளவு குறைவான வாய்ப்புகள் உள்ளதா? நான் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தேன்? ஒரு கார்டியன் நைட் ஆக மிக முக்கியமான விஷயம் என்ன? எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க வேண்டும். வீரர்களின் கூட்டம் சத்தமாக ஒப்புக்கொண்டது. நீங்கள் இதுவரை என்ன சாதித்தீர்கள்? ஏ ஹுவாவின் பார்வை இந்த வீரர்களை மிரட்டியது. இந்த முறை யாரும் பதில் சொல்லவில்லை. உங்கள் கனரக உபகரணங்களை அணிந்து கொண்டு பயிற்சி மைதானத்தை சுற்றி 50 சுற்றுகள் ஓடுங்கள். இல்லையெனில் இந்த பாடம் உங்களுக்கு நினைவில் இருக்காது. இப்போதே சீக்கிரம் செல்லுங்கள் என்று ஏ ஹுவா கூறினார். ஆம், யாரும் மறுக்கத் துணியவில்லை. கார்டியன் நைட்ஸ் வகுப்பறையிலிருந்து ஒவ்வொருவராக வெளியே நடக்கத் தொடங்கினர். லாங் ஹாவோ சென்னும் மிகவும் பயந்து போனான். இந்த தலைமை ஆசிரியர் இவ்வளவு கோபமாக இருப்பார் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. நீ ஏன் அசையாமல் நிற்கிறாய்? நீ அவர்கள் குழுவில் ஒருவன் இல்லையா? அவர்களுடன் சேர்ந்து போ. ஏ ஹுவா கோபமாக லாங் ஹாவோ சென்னை நோக்கி கைகாட்டி கத்தினான்.
ஆம். நைட் மண்டபத்தின் அடித்தளத்தில் உபகரண கிடங்கு இருந்தது. Long Hao Chen ஒரு செட்டை பெற்ற பிறகு அவனுக்கு அழுகை வந்தது. அவன் மிகவும் இளமையாக இருந்ததால் அவனது உடல் போதுமான அளவு வளரவில்லை. ஒருவரின் முழு உடலையும் பாதுகாக்கும் நோக்கத்தில் செய்யப்பட்ட கனமான கவசம் 50 கிலோகிராமும் 100 ஜின் கனமானது. அவனது உடல் மிகவும் சிறியதாக இருந்ததால் அதை அணிய முடியவில்லை. அவன் தனது உடலை மறைக்க மட்டுமே அதை பயன்படுத்த முடியும். அதை மேலிருந்து சுற்றி கொண்டான். அது கீழே விழாமல் இருக்க இரு பக்கங்களிலிருந்தும் கவசத்தை தூக்க அவன் இரண்டு கைகளையும் பயன்படுத்த வேண்டியிருந்தது. தூரத்திலிருந்து ஒரு உலோக மோதிரச் சத்தம் எதிரொலித்தது. பயிற்சி மைதானம் வட்ட வடிவமாகவும் 666 மீட்டர் 200 ஜாங் நீளமாகவும் இருந்தது. இந்த 200வது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் நிலை வீரர்களுக்கு கூட கனரக உபகரணங்களை அணிய வேண்டிய தேவைக்கு கூடுதலாக இது எளிதான சாதனையாக இருக்கவில்லை. பயிற்சி மைதானத்தின் நடுவில் நின்ற ஏ ஹுவா ஓடிக்கொண்டிருந்தவர்களை பார்த்து, பின்னால் விழாதே. பந்தயத்தில் இருந்து விலகுபவர்கள் இன்னும் 50 சுற்றுகள் ஓட வேண்டும். Long Hao Chen, இந்த வழியாக வா. அவன் அவனது பெயரை நலன் ஷு என்பதிலிருந்து அறிந்திருந்தான் என்பது தெளிவாக தெரிந்தது. ஆம், ஆசிரியர். Long Hao Chen கனமான கவசத்தை இழுத்துக்கொண்டு ஏ ஹுவாவின் முன் ஓடினான். நீ புதுமுகம், அதனால உனக்கு இன்னும் இங்க விதி தெரியல. நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். உன் தாக்குதல்கள் என்னை பின்னுக்கு தள்ளினால் நீ அவங்களோட சேர்ந்து ஓட வேண்டிய அவசியம் இருக்காது என்று ஏ ஹுவா இலகுவாகச் சொன்னார். இந்த வார்த்தைகளை கேட்டு வட்டமாக ஓடிக்கொண்டிருந்த வீரர்கள் தங்கள் வேகத்தை தெளிவாக விரைவுபடுத்தினர். யாரும் ஏ ஹுவாவை நோக்கி பார்க்க துணியவில்லை. இருப்பினும் பல பார்வைகள் பரிதாபத்தால் நிறைந்திருந்தன. ஆமாம். Long Hao Chen தனது உடலில் இருந்த கனமான கவசத்தை விரைவாக கழற்றினான். அவன் இடது கையில் கேடயத்தையும் வலது கையில் வாளையும் வைத்திருந்தான். அவனுக்கு முதல்தர நடைமுறை போர் அனுபவம் இருந்தது. போதுமான அளவு அழுத்தமான சூழ்நிலைகளைச் சமாளித்திருந்தான். மேலும் அவனது உள் ஆன்மீக சக்தியை பயன்படுத்த முடிந்தது. முக்கிய விஷயம் என்னவென்றால் அவன் தோற்றுவிடுவான் என்று பயப்படவில்லை. மோசமான நிலையில் அவன் ஒரு சுற்று ஓட வேண்டியிருக்கும். ஏ ஹுவா தனது கேடயத்தை எடுத்துக்கொண்டு Long Hao Chen பயன்படுத்தி கொண்டிருந்த ஈர்க்கக்கூடிய கதிரியக்க கேடயத்தை கவனிக்காமல், நீ முதலில் தாக்கலாம் என்று குளிர்ச்சியாகச் சொன்னார். ஆமாம், தயவுசெய்து எனக்கு குறிப்புகள் கொடுங்கள், ஆசிரியர். இடது கை கேடயமும் வலது கை வாளும் Long Hao செனுக்கு அதிகம் பொருந்தவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் ஒரு கேடயத்தை பயன்படுத்துவது இதுவே முதல் முறை. அது அவனுக்கு ஒரு சங்கடமான உணர்வை தந்தது.
இருப்பினும் அவனது பார்வையில் வெறுங்கையுடன் இருப்பதை விட ஒரு கேடயத்தை வைத்திருப்பது நல்லது என்று நினைத்தான். ஹாவோயூ மண்டபத்துக்கு வருவதற்கு முன்பே இரட்டை வாள்களை பயன்படுத்தி மக்களுக்கு எதிராக அவசரமாக போராட மாட்டேன் என்று லாங் ஹாவோ சென் முடிவு செய்திருந்தான். அவன் தனியாக பயிற்சி செய்யும்போது மட்டுமே ரிட்ரிபியூஷன் நைட்ஸின் திறன்களை பயன்படுத்துவான். லாங் ஜிங் யூ தனது மகனுக்கு பயிற்சி அளிக்கும்போது மிக முக்கியமான நடைமுறை சுட்டிக்காட்டி ஒன்றை கொடுத்தார். எதிராளிக்கு தனது பலவீனங்களை ஒருபோதும் உணர விடாமல் கவனமாக இருக்க வேண்டும். லாங் ஹாவோ சென் நேர்த்தியான வேகத்தில் விரைந்தான். அவனது வேகம் உயர்ந்தது. ஒரு சிறிய சிறுத்தையைப் போல அவன் ஏ ஹுவாவை நோக்கி விரைந்தான். அவனது வேகம் சிறப்பாக இல்லை, ஆனால் அவனது அடிகள் மிகவும் சீராக இருந்தன. அவனது தனது முதல் வகுப்பு கண்காணிப்பு திறன்களை பயன்படுத்தி ஆசிரியரை பகுப்பாய்வு செய்தனன். நேற்று மாலை லின் ஜியாலு அவனை எளிதாக பயன்படுத்தினாள் என்ற உண்மையை நாம் ஒதுக்கி வைத்தால், லாங் ஹாவோ சென் வெற்றி பெற உதவிய மிக முக்கியமான விஷயங்கள் அவனது சிறந்த மன வலிமையால் உருவான அவனது சிறந்த தீர்ப்பும் கணக்கீட்டு திறன்களும்தான்.